நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த பல தினங்களாக மகா பெரியவருடைய பாதரட்சைகள் தொடர்பான பல அனுபவங்களை சிந்தித்தோம். அது தொடர்பாக சிந்திப்பதற்கு இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. இடையிலே பெரியவர் சொன்ன பல கருத்துக்களை சிந்தித்துவிட்டு திரும்பவும் நான் அந்த அனுபவங்களை தொடர்கிறேன். பெரியவர் தான் வாழ்ந்த காலத்திலே தன்னை சந்திக்க வருகின்ற பக்தர்கள் முன்னாலே பல மணி நேரங்கள் சொற்பொழிவாற்றி இருக்கிறார். சொற்பொழிவு என்று சொன்னால் அதை போன்ற ஒரு கருத்தாழம் மிகுந்த சொற்பொழிவை இந்த உலகத்தில் வேறு யாருமே ஆற்றியிருக்க முடியாது. மக்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் அறிந்தவற்றை மிக எளிமையான முறையிலே அவர் தன்னுடைய பக்தர்கள் முன்னிலையிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் சொன்னதெல்லாம் பதிவாகி தெய்வத்தின் குரல் என்கின்ற புத்தகமாக இன்றைக்கு கிடைக்கிறது. அதை வாசிக்கும் பொழுது அவர் எப்படியெல்லாம் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில பெரியவர் அவர்கள் வியாசரை பற்றி, மாபெரும் காவியமான மகாபாரதத்தை எழுதின வியாசரை பற்றியும் ரொம்ப அற்புதமாக நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். வியாச பூஜை என்று ஒரு பூஜையை மடாதிபதிகள் செய்வார்கள். எந்த மடத்தை சார்ந்தவர்களுக்கும் வியாச பூஜை உண்டு. மடாதிபதிகளுக்கெல்லாம் மேலான குரு வியாசர். வியாசரை பற்றி சொல்லுவதற்கு முன்னால் ஒரு பெரிய அடித்தளம் போடுகிறார் பெரியவர். ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அந்த ஊருக்குள்ளே திருடர்கள் நுழைகிறார்கள். யாருக்கும் தெரியாமல் வீடுகளுக்குள்ளே புகுந்து பொருட்களை களவாடி கொண்டு சென்று வருகிறார்கள். உடனே அந்த ஊரில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து, நாம் இனிமேல் கண்ணும் கருத்துமாக காவல் காக்க வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் நம்முடைய பொருட்களை எல்லாம் திருடர்கள் அபகரித்துக் கொண்டு போய்விடுவார்கள், நம்முடைய பொருட்களை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நள்ளிரவிலே தெரு தெருவாக ஒரு கூட்டம் ரோந்து போகிறது.
கையிலே தீப்பந்தங்களை பிடித்துக் கொண்டு இரவு முழுக்க ஊரை ஒரு கூட்டம் காவல் காக்கிறது. இவர்களை காவல்காரர்கள் என்று சொல்லுகிறோம். இந்த காவல்காரர்கள் காவல் காக்க தொடங்கினவுடன் திருடர்களாலே வீடுகளுக்குள்ளே புகுந்து திருட முடியவில்லை. அவர்கள் தவிக்க தொடங்குகிறார்கள். இப்படி ஒரு ஊர், அந்த ஊரில் திருட்டு, அந்த திருட்டை காவல்காரர்கள் தடுக்கிறார்கள் என்று சொல்லி தொடங்குகிறார் பெரியவர். சொல்லிட்டு எங்க கொண்டு வந்து சேர்க்கிறார்னா, கிருஷ்ண பரமாத்மா என்று ஒருவர் இந்த மண்ணில் இருந்தவரை எல்லாம் நன்றாக இருந்தது. குறிப்பாக வேதம் சிறப்பான இடத்துல இருந்தது. அதற்கான பாராயணங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்தன. எங்காவது அதர்மம் தலை தூக்கினால் நேரடியாக கிருஷ்ணனே அங்கே சென்று அந்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகின்றவனாக இருந்தான். அவன் காலத்திற்கு பிறகு கலியுகம் வந்தது. கலியுகம் வந்த நிலையில் கலியுகத்திலே, கலியுகம் என்று சொன்னாலே தர்மம் நலிந்து அதர்மம் தலை தூக்கும் என்று கலியுகத்திற்கான இலக்கணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அதர்மம் தலை தூக்க தொடங்கி எல்லா விதமான கெடுதல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பித்தன. பொய் பேசுபவர்கள் அதிகரித்தார்கள், திருடுபவர்கள் அதிகரித்தார்கள், ஏமாற்றுபவர்கள் அதிகரித்தார்கள். இதனால மனித வாழ்க்கைக்குள்ளே நிம்மதியற்ற ஒரு நிலை உருவானது, பாதுகாப்பற்ற நிலை உருவானது. இப்படி ஒரு சூழ்நிலையில் ஐயோ இந்த சமூகம் இப்படியே விட்டால் பாழ்பட்டு ஒன்றுமில்லாமல் போய்விடுமே என்று ஒருவர் வந்தார். அவர் வேதத்தை கொண்டு அதை விளங்கச் செய்தால்தான் இந்த சூழல் மாறும். வேதம் பரவும் பொழுது தீயவைகளுடைய கொட்டம் அடக்கப்படும். ஆகையினால வேதம் விளங்கணும், வேதம் பரவணும் என்று முடிவு செய்து அவர் வேதத்தை தன் கையிலே எடுத்துக்கொண்டு அவர் அதை பரப்ப முயற்சி செய்தார். அவர் பரப்ப முயற்சி செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு கலியுகத்தில் எல்லோரும் தயாராக இருக்கணும் இல்லையா? அந்த ஞானமும் இருக்கணும் இல்லையா? ஆனால் ஞானக்குறைவான ஒரு சூழல் கலியுகத்திலே ஏற்பட்டு விட்டது. அதுதான் கலியுகத்தினுடைய தன்மை. அப்படிப்பட்டவர்களுக்கு ஏற்ப வேதத்தை ஒரேடியாக அப்படியே கொண்டு போய் தூக்கி கொண்டு போய் கொடுத்தால் அது அவர்களிடம் போய் சேராது அப்படிங்கிற காரணத்தினால அதை நான்காக பிரித்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று அதை பகுத்தார். பகுத்த அந்த நான்கு வேதங்களையும் தன்னுடைய சீடர்கள் நான்கு பேரை அழைத்து அந்த சீடர்களிடம் கொடுத்தார். முதல் சீடர் பைலர் எனப்படுபவர்.
அடுத்த சீடர் வைசம்பாயனர் எனப்படுபவர். அதற்கு அடுத்த சீடர் ஜெய்மினி என்பவர். நான்காமவர் சுமந்து. இப்படி இந்த நான்கு சீடர்களை அழைத்து அந்த நான்கு சீடர்களிடம் நான்கு வேதங்களை ஒப்படைத்து, இதை நீங்கள் எடுத்து சென்று சமூகத்திலே எல்லோரிடமும் பரப்புங்கள் என்று சொன்னார். இப்படி சொன்னவர் தான் வியாசர். எப்படி கிருஷ்ணனுக்கு பிறகு கிருஷ்ணன் இருக்கின்ற இடத்திலே தன்னை இருத்தி கொண்டு வேதம் விளங்கினாலே கலியுகத்திலே நல்லது நிலைக்கும். நல்லது நிலைக்கணும்னு சொன்னா வேதம் விளங்க வேண்டும், தர்மம் வாழ வேண்டும் என்று சொன்னால் வேதம் வாழ வேண்டும் என்று வேதத்தை எளிமைப்படுத்தி நான்காக பிரித்து நான்கு சீடர்கள் கையிலே கொடுத்து, எப்படி காவல்காரர்கள் ரோந்து சுற்றி வந்து ஊரை காவல் செய்தார்களோ அது போல சமூகத்திலே அவர்களை சுற்றி வரச் செய்தார். அதன் மூலமாக வேதம் பரவியது. வேதத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு, எழுதா கிளவி. அதாவது அதை எழுதி வைத்து படிக்கக்கூடாது, அதை சொல்லி சொல்லி மனப்பாடமாகி மனதில் வைத்து கொண்டு நாம மனப்பாடம் முதல்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவர்களுக்கு சொல்லி அவர்கள் காதுகளிலே ஏற்றி அவர்கள் மனதிலே தங்க செய்ய வேண்டும். அதனால வேதத்திற்கு எழுதா கிழவி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அந்த எழுதா கிழவியை வேதத்தை எளிமைப்படுத்தி நமக்கு தந்தவர் தான் வியாசர் என்று வியாசருக்கு ஒரு அறிமுகத்தை கொடுக்கிறார். அவர் எந்தெந்த சீடர்களிடமெல்லாம் கொடுத்து அதை கடத்தினார் என்பதையும் நமக்கு சொல்லுகிறார். சொல்லிட்டு வியாசருக்கு இன்னொரு பெயர், அவருக்கு கிருஷ்ணர்னும் ஒரு பெயர். ஏன்னா அவர் கருப்பா இருப்பார் அப்படிங்கிற காரணத்தினால கிருஷ்ணர்னு பெயர். தீவிலே பிறந்தவர் என்கிறதுனால அவருக்கு துவைபாயனர் அப்படின்னு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கணக்கு போட்டு சொல்றார். வேதம் முதலில் நாராயணனிடம் தோன்றியது, ஆதி நாராயணனிடம். பெருமாள் தான் வேதத்தை மீட்டு எடுத்து தந்தவர், வேதத்தை படைத்தவர். அந்த பெருமாளிடம் இருந்து பிரம்மாவுக்கு வந்தது. பிரம்மாவோட நாராயணனோட பிள்ளை பிரம்மா நாபி கமலத்தில் அவதரித்தவர். அவருடைய பிள்ளையான வசிஷ்டருக்கு அடுத்து வந்து சேர்ந்தது. வசிஷ்டரிடமிருந்து அவருடைய பிள்ளையான சக்தியிடம் வந்தது. சக்தியிடமிருந்து அவருடைய பிள்ளையான பராசரிடம் வந்தது. பராசரருடைய பிள்ளைதான் வியாசர், வியாசரிடம் வந்தது. வியாசருடைய பிள்ளை சுகர், சுகரிடம் வந்தது. சுகர் ஒரு பிரம்மச்சாரி, அவர் அதற்கு பிறகு திருமணம் செய்து கொள்ளல. அதுவரை பரம்பரை தொடர்போடு வந்த இந்த வேதம் இருக்கிறதே அதற்கு பிறகு சிஷ்ய பரம்பரைக்கு மாறியது. கௌடபாதர் அப்படிங்கிற சிஷ்யர்கிட்ட சுகர் ஒப்படைச்சார். அவர் தன்னுடைய சீடரான கோவிந்த பகவத்பாதரிடம் ஒப்படைக்க, கோவிந்த பகவத்பாதருடைய சீடர் தான் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வசம் வேதம் இப்படித்தான் வந்து சேர்ந்தது என்று நான்கு வேதம் இருக்கிறதே, அது எத்தனை பெரியது, அது எப்படி கடந்து எழுதா கிளவியாக வந்திருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த வழிமுறை இருக்கிறதே, அதை ரொம்ப அழகாக பெரியவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதை தொட்டு, வேதத்தை தொட்டு இன்னமும் பல சங்கதிகள் அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.
காமகோடி குருவே.